வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன் இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தைந்து நாற்பது வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு புரியும் முத்துராமன் நிற்பார் அந்த படத்தில் தேவிகா மேடம் தான் ஹீரோயின் ஒரு சித்தார் வச்சுட்டு ஒரு பாட்டு வரும் என்ன பாட்டு என்ன பாட்டுங்க சத்தமாக சொல்லுங்கள் சொன்னது நீதானா எங்கள் வீட்டில் வயசான ஒரு அம்மா இருந்தாங்க அவங்க சொன்னாங்க ஏய் இங்க வா இந்த பாட்டு கேளு நான் பாட்டு நான் கேட்ட பாட்டு தான் அதில் ஒரு சரணம் வரும் தெரியுமாங்க ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் அல்லவா ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா சொல்லிட்டு சொல்றாங்க நெஞ்சில் ஒரு ஆலயம் தான் அந்த படம் அந்த படத்துல அந்த பொண்ணு ஏற்கனவே இன்னொருத்தனை விரும்பி இருப்பா தமிழ் பெண்கள் எதையே யாரேனும் காதலித்தால் அவர்களை கணவனாகத்தான் நினைத்து காதலிப்பார்களே தவிர மற்றவாறாக காதலிக்கின்ற மரபு தமிழ் பெண்களுக்கு இல்லை அவள் வாழ்க்கையில் வேறு ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய கட்டாயம் வந்தது அந்த பாட்டு அந்த பெண்ணுக்கு பொருந்தாது ஆனா அந்த படத்தை பார்த்தா அந்த பொண்ணுனுடைய பேர் வச்சிருப்பார் டைரக்டர் சூப்பர் பேர் வச்சிருப்பாரு சீதான்னு கண்ணதாசன் எழுதிய பாட்டு என் மனம் லேட்டர் திங்கிங்கில் போகுது பக்கவாட்டு யோசனையில் போகுது ஒரு அனலிட்டிகல் திங்கம் திங்கிங்கில் போகுது ஓகே இது நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படத்திற்காக அந்த கதாநாயகிக்கு எழுதிய பாட்டல்ல இது கம்பராமாயணத்தில் சீதைக்காக எழுதிய பாட்டு எப்போ ராமன் சொன்னான்ல நெருப்புல இறங்குன்னு சொன்னானா சொல்லும் போது கம்ப படிச்சு பாருங்க கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கு சீதைக்கு எதிராக ராமன் சொன்னது ஊன்திறம் உவந்து இருந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை நீ செத்து போ நீ ஒழுக்கம் இல்லாம வாழ்ந்துட்டேன்னு திட்டான் ராமன் ராமாயணத்துல அந்த பெண் ஒண்ணுமே சொல்லில்லைங்க கம்பருடைய சீதா எதுவுமே சொல்லல லக்ஷ்மணனை பார்த்து நெருப்பு வையினா கண்ணின் அவன் கண்ணில் கூறுறான் அவன் சொல்றான் நெருப்பு வைப்பான் உள்ள இறங்கிட்டான் நெருப்பு அணைஞ்சிருச்சு நான் இப்போ போடுறேன் அந்த ஒழுக்கம் இங்க எல்லா கணவன்மார்களுக்கும் சொல்லுகிறேன் சீத்தை என்பவள் ஏதோ ராமாயணத்தில் வருபவள் அல்ல உங்கள் வீட்டில் இருப்பவளும் அவள் தான் நானும் என் தாயும் அவள் தான் ஐயா வீட்டில் இருப்பவர்களும் அவர்கள்தான் கண்ணகியோ சீத்தையோ வெளியில இல்ல நம்ம வீட்டுல இருக்காங்க கெட்ட சொன்ன அந்த கணவனை பார்த்து எத்தனை காலமாகவோ ராமனையும் சீதையும் வாசித்த கண்ணதாசன் எழுதிய பாட்டுதான் என்னையா சொன்னாய் சொன்னது நீதானா சொல் ராமா சொல் என்னை மறந்தாயா ஏன் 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 என் உயிரே மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே உன் மனதில் என் மனதை இணைத்ததும் நீதானே இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே இன்று சொன்னது நீதானா தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவிநிலை விழலாமா தெருவிநிலை விழுந்தாலும் வேறொரு ஒரு கைப்படலாமா ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா என்று சொன்னது நீ தானான்னு சொல்லும் போதே கண்ணீரோட முடியும் அந்த பாட்டு நீங்க வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற பொழுது வார்த்தைக்கான விளக்கங்கள் வேறுபடுகின்ற பொழுது உள்ளத்திற்குள் ஒரு ஒளி பரவும் பாருங்க அந்த பேரின்பம் நமக்கு வேறு எதிலுமே கிடைக்காது அந்த சொல் தேடிதானே வந்திருக்கிறீர்கள் அந்த மனம் பரவசம் அடையக்கூடிய அந்த ஒரு சொல் தேடிதானே வந்திருக்கிறீர்கள் நான் சொல்லுகிறேன் இந்த கல்யாண மாலைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் அதில் பட்டிமண்டபங்களை நடத்துவாங்க அதில் ஒரு வாட்டி கோயம்புத்தூரில் நான் பேச போகிறேன் நான் பேச போகும்போது மணி அறம் அறம் குறித்து பேசிட்டோம் அது யூடியூப்பில் இருக்கு பேசி முடிச்சிட்டோம் திருப்பூர் கிருஷ்ணன் ஒருத்தருங்க உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அமுதசுரபியினுடைய ஆசிரியர் மிக கண்ணியமான ஒரு மனிதர் தமிழ் படித்தவர் தமிழ் மீது தீராத காதல் கொண்டவர் காந்தியவாதி அவர் வந்து நான் ட்ரெயின் ஏறத்துக்கு போறேன் எனக்கு கிடைச்ச சொற்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் பேச்சாளராக இருக்கிறத படிச்சுட்டு மட்டும் இல்லைங்க அப்சர்வேஷன் லேர்னிங் இருக்கல அதெல்லாம் தான் என் பேச்சு நான் மேடைக்கு வருகிறேன் மேடையிலிருந்து இல்லம் திரும்புகிறேன் இல்லம் திரும்புவதற்கு முன்னால் நான் ட்ரெயின் ஏறி ஆகணும் இப்போ நாம தான் இந்த வேஷங்கிஷம் கட்டிக்கிட்டு பேசுகிறோம்ல பெண்களுக்கு அது ஒரு தலையெழுத்து ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது நாங்கள்லாம் வந்து சாதாரணமாக வரவே முடியாது மேடைக்கு எப்போ மாறுமோ அந்த நிலை ஏங்க ஒரு பர்சில் நீங்கள் கையில் கையில் பேக்கெட்டாக தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது உங்களுக்கு பாருங்கள் நாலு அஞ்சு பை ட்ரெஸ்லையே என்னைக்கா யோசிச்சதுண்டா பெண்களை இந்த கையில் ஒன்ன பச்சை பிள்ளைய கையில் தூக்குற மாதிரி காவிக்கிட்டே சுற்றணும் பாருங்க அந்த அம்மா கை அப்படியே பிள்ளைய வச்சிருக்கிற மாதிரியே வச்சிருக்கு அவர் பாருங்க ஜாலியாக இருக்கிறார் எல்லாம் பரிசு அஞ்சு பரிசுல வச்சிருக்க நானும் ஒரு நாள் புடவையில் தைச்சிக்கலான்னு தான் பார்த்தேன் மேடம் ஒரு நாள் பரிசு ஒரு இடத்துல இருக்கு இன்னொரு நாள் பரிசு இன்னொரு இடத்துல இருக்கு நம்ம பெண்களுடைய மெட்டபாலிசம் அப்படி என்ன பண்றது கார்போஹைட்ரேட் சாப்பிட்ற சமூகம் அவ்வளோ வேலை வாங்குறீங்க ஆரோக்கியமாக இருக்க முடியுதா ஒவ்வொரு நாள் ப்ளவுஸ் போதும் பிபி மிஷின் மாட்டுற மாதிரி புரிந்தவர்கள் கைத்தட்டுக்கிறார்கள் சிரிக்கிறார் சரியா என்னுடைய எனக்கு புரியலை நேராக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உடனே ட்ரெயின்க்கு ஓடணும் அவர் ஒன்றும் இல்லை ஒரு ஜிப்பாக ஒரு ஜோல்னா பை அப்படியே என்ன பர் இன்னும் வரலன்னு ம் இருங்கயா மாற்றிட்டு வரணும்ல பத்து பத்து ட்ரெயின் நாங்கள் வெளியில் வரும்போது ஒம்பது நாற்பத்தஞ்சு கிட்ட போயிட்டோம் பத்து மணி மேலே ஏறி போகணும் மூணாவது பிளாட்ஃபார்ம் அஞ்சு நிமிஷம் அதில் ஆயிடுச்சு அஞ்சே நிமிஷம் தான் இருக்குது ட்ரெயின் நிற்கிது நம்ம மோகன் சார் வந்து கையில் இட்லி வச்சுட்டு நிக்கிறார் ம் போறதுக்கு போகிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அதை வாங்கிட்டு வேகமாக நடக்கிறேன் கிருஷ்ணன் சார் ஆரம்பிச்சார் பர்வீன் என்ன ஓடுற பி த்ரீ அங்கே இருக்குது பதினோரு கோச் தாண்டனம் அஞ்சே தான் இருக்குது சார் என்ன சார் இரு ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்றியா எப்போ சார் நீங்கள்லாம் டைரெக்டாக வந்து எஃப்ஐலாம் போட்டுடலாம் டீச்சர்ஸ் ஒன்றும் செய்ய முடியாது அனுபவிக்கணும் நாங்கள்லாம் ஒன்னா இல்லைங்க காலையில ஏழு மணிக்கு போன் வரும் அப்போதான் கரெக்டாக கலேபரமாக அம்மன் மாதிரி பன்னெண்டு கையோட காலேஜுக்கு புறப்பட்டு இருக்கும் போது போன் வரும் பர்வீன் சுல்தானா மேடம் ஆமாங்க நான் யாருன்னு பேசுறேன் கண்டுபிடிங்க பாப்போம் யாரா இருந்தா எனக்கு என்ன டென்ஷனா இருக்கோங்க அந்த டைம்ல போய் பேசுவாங்களா கொஸ்டின் பேப்பர்லாம் எல்லாம் அப்படிதாங்க கிடைக்கும் டென்ஷனா இருக்கும்போது கையில வரும் கொஸ்டின் பேப்பர் அப்படி பேசுறாருங்க அவர் பரவீன் ஒரு கேள்வி கேட்கிறேன் சொல்ல பதில் அண்ணா ட்ரெயின்ல ஏறிடலாம் சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா இப்ப சொல்லலன்னா அப்புறம் சொல்ல மாட்டேன் சரியா எனக்கு வந்து சொற்கள் வேணும் அதுவும் திருப்பூர் கிருஷ்ணன் சார் சொல்றாருன்னா ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கும் சொல்லுங்க சார் தலைவிரி கோலமா அவ யாரு மூணு கோச்சு தான் தாண்டி இருக்க நாலு நிமிஷம் போயிடுச்சு ஒன்றரை நிமிஷத்தில் போயிடும் வேகமா நடந்துட்டு இருக்கேன் புத்தி வேலை செஞ்சாங்க வேகமா நடக்க முடியும் நான் திரும்பி சொன்னேன் திரௌபதி நல்ல குழந்தை குட் ஆன்சர் திரௌபதி அவ உட்கார்ந்து இருக்காளா அப்ப ஒரு ஒரு விஷயம் நடக்குது அறுபது செகண்ட் இருக்கு இவ்வளவு கலேபரத்துல அவர் மெதுவான வார்த்தையில சொன்னதை நான் இவ்வளோ டிராமட்டைஸ்டா ஆர்ப்பாட்டமா உங்க முன்னால் சொல்லிட்டு இருக்கிறேன் எனக்கு லேர்னிங் நடந்த இடம் அது எப்படி அர்ஜுனனுக்கு பகவத்கீதை போர்க்களத்தில் கிடைத்ததோ அப்படி இந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலையில் தான் நமக்கு ஞானமான வார்த்தைகள் கிடைக்கணும்ன்றது லிபி அதை கலங்குறான் அவன் கலங்கி கொண்டே என்னிடத்தில் உனக்கு தெரியுமா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க நான் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம் சொல்ல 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 நடந்து போயிட்டு இருக்கோம் கோச்சில் ஏறிட்டோம் பாதி சொல்லி முடிச்சுட்டார் மீதி ஆர்ஏசி அன்னைக்கு அவர் அங்கே உட்காந்துருக்கார் நான் இங்கே உட்காந்துருக்கேன் மீதி ஆர்ஏசியில் உட்காந்துக்கிட்டு டிடிஆர் வந்தவர்கிட்ட கூட ரிக்வஸ்ட் பண்ண முடியாமல் அவரை அனுப்பிட்டு உட்காந்துக்கிட்டே எல்லாம் பயணம் பண்ணேன் இந்த சொல்லை தவறவிடக்கூடாது கூடாது அவருக்கோ ஏதோ ஒரு நிலை இந்த வார்த்தையை பருவனிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று அவருக்கு தெரியும் குரு வாங்கிக் கொண்ட வார்த்தையை எங்கே நானும் சொல்லுவேன் என்று அதனால் தான் சொல்லி நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க தலைவிரி கோலமாக உட்கார்ந்து இருந்தவளை போய் பார்த்தவன் பார்த்தன் அர்ஜுனன் இதுதான் காட்சி உள்ள நுழையிற அவ உக்காந்துருக்கா உங்கள் வீட்டிற்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது ரெண்டு அருமையான சொற்களை சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரத்தை கொண்டு போவீர்கள் இப்பொழுது எனக்கு ரெண்டு வார்த்தை கிடைச்சது அதுல இருந்து அதை உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் உள்ள நுழையிறான் அர்ச்சுன திரௌபதி நல்லா இருக்கிறியாம்மா நான் நல்லா இருக்கிறேன் நீங்க எப்படி இருக்கிறீங்க நான் நல்லா இருக்கிறேம்மா ஏதோ உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு அதான் வந்தேன் கர்ணனை இன்னும் நீங்கள் கொல்லலையே நாளைக்கு கொல்று விடுகிறேன் திரௌபதி அவனை கொல்வதற்கு முன்னால் உன்னை பார்த்து விட்டு போகத்தான் வந்தேன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தர்மர் உள்ளவன் வந்துட்டாரான் தர்மனுக்கு தெரியாது இவன் உள்ளே இருக்கிறான் போர் பாசறையில் அவன் தனியார் நினச்சிட்டு வந்துட்டார் உள்ளே வந்த உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டார் அர்ஜுனனை பார்த்து கோபமா கேட்டாரா அங்க போர்க்களத்துல போர் ஆரம்பிச்சிருச்சு இங்க இருக்குது அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுக்குல அதனால எதிர்த்து இது போறேன்ண்ணா திரௌபதியை பார்க்க வந்தேன் பெரிய திரௌபதியை பார்க்க வந்த கருணா கொன்னியடா நாளை கொள்கிறேன் நாளை கொல்றானா நாளை நாளை கொள்கிறான் உன் கையில இருக்கிறது வில்லா இல்ல புல்லாடா இவ்வளோ நேரம் நல்லா இருந்த சுச்சுவேஷன் டம்முன்னு துயரத்திற்குள்ள வந்துருச்சு ஏன் என்றால் அவன் சொன்ன சொல் கெட்ட வார்த்தை அர்ஜுனன் தன்னுடைய குருவின் மீதான இட்டு இருக்கிறானாம் என் காண்டிபத்தை யாரேனும் குறை சொன்னால் அவர்களை சிறை சேதம் சென்று செய்து விடுவது இல்லை என்றால் தான் அக்னி சமாதி அடைவது இப்போ என்ன செய்யணும் தர்மன ஓன்னு அழுறாங்க திரௌபதி ஐயோ எவ்வளோ பெரிய அனாவசியமான விஷயம் நடந்து போச்சேன்னு ஓன்னு அழுதாங்க திரௌபதி அழுதாங்க யார் வருவா யார் வருவா கிருஷ்ணர் வந்துட்டார் ஹே திரௌபதி ஒய் ஆர் யூ க்ரைங் ஹூ ஹர்ட் யூ இப்பதான் சொல்லு அழிச்சிடுறவங்களை யார் ஒன்று அழ வச்சது இல்லை கிருஷ்ணா ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு என்ன தப்பு நடந்து போச்சு இதோ வந்தாரா இப்படி சொன்னாரா ஒரு காண்டிபத்தை இவர் குறை சொன்னாரா பில்லா இல்லை புல்லான்னு கேட்டு விட்டார் கிருஷ்ணா தானே டேய் வாங்கடா ரெண்டு பேரும் தர்மா இல்லைங்க இங்க ஓய் அர்ஜுனா இங்க வா என்ன சொன்னான் காண்டிபத்தை குறை சொன்னான் கொண்ணுடு கொண்ணுடுறா ஓ சொல்றா திரௌபதி கொல்ல முடியாது அண்ணனை இப்படி ஏய் கொல்லணும்னா கொல்றது இல்லடா சாஸ்திரப்படி கொண்டு சாஸ்திரப்படி கொல்றதுன்னா என்ன அவனை விட பெரியவன் தானே ஆமா அவனை எதிர்த்து அவர் சொன்னது கிருஷ்ணன் சொன்ன நீ வா போன்னு சொல்லு அவனை எதிர்த்து திட்டு அவனை திட்டு உன்னை விட வயசானவன் திட்டு திட்டுனா அந்த சாபம் போயிடும்டா சாஸ்திரப்படி போயிடும் அவன் சின்ன வயசுலேருந்து மனசில் வச்சுருந்தது எல்லாத்தையும் நீ எல்லாம் ஒரு அண்ணன் எனக்கு முன்னால் பிறந்தவன் நீ பிறந்ததுனாலே எல்லாமே உனக்கு கடிச்சிருச்சு பாடுபடுறது நான் நீ எல்லாம் ஒரு மனுஷனடா உனக்கு தானடா அம்மா குந்தி எனக்கு அம்மாவா என்னைக்காவது இருந்திருக்காளடா உனக்கு தான் அன்பு இருந்திருக்க எல்லாம் பேசுகிறாங்க அவன் அவன் பேசி முடிச்சுட்டு கிருஷ்ணர் சொல்றாரு ஏய் கொலை பண்ணி முடிச்சாச்சுடா இன்னும் ஏண்டா அடிச்சுக்கிட்டே இருக்கிற அப்பா சாஸ்திரபடி கொலை பண்ணியாச்சு ஓகே வா போலான்னா உடனே நிறுத்தினார் கிருஷ்ண இரு சாஸ்திரபடி நீ ஒரு பெரியவனை கொண்டு இருக்கிற அதுக்கு ஒரு தண்டனை உண்டு என்ன தண்டனைன்னு பாக்குறாங்க பாரு மூணு பேரும் அந்த மாதிரி யாரையாவது சாஸ்திரப்படி கொலை பண்ணியிருந்தா அதுக்கு தண்டனை யார் அந்த கொலை தண்டனை செய்தார்களோ அவர்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் அய்யோ அழுவா திரௌபதி இவன் போயிருந்தாலும் பரவாயில்ல அவன் போனா யார் கருணனை கொள்றது தன்னுடைய சபதம் எப்படி நிறைவேறும் வாடா சாஸ்திரப்படி தற்கொலை பண்ணிக்கலாமா இன்னைக்கு பண்ணிக்கோ சரி வா நான் யார் நல்ல கவனமா கேளுங்க நான் யாரு கிருஷ்ண அதெல்லாம் விடு உண்மையாலும் உன் மனச தொட்டு சொல்லு நான் யாரு நீ என் குரு அப்புறம் நீ கடவுள் அப்புறம் நீ தான் பரம்பொருள் ம் உன்னை விட நான் பவர்ஃபுல்லான ஆளா ஆமாம் எங்க எனக்கு முன்னால் நீ புகழ்ந்து பேசிக்கோ உனக்கு முன்னால் பேசிட்டுமா பேஸ் நான் இந்திரனாக்கோ சந்திரனாக்கோ நான் அர்ஜுனனாக்கோ நாலும் தெரிஞ்ச நல்லவனாக்கோ வல்லவனாக்கோ ஏ நான் தான் கட்டின திரௌபதியை இவங்கெல்லாம் தான் எடுத்துக்கிட்டாங்க நான் தான் இந்த உலகத்திலே அதிக வில்லாத வீரன் சூரன் எல்லாம் பேசிட்டான் இப்போது தற்கொலை செய்து கொண்ட பாவம் வந்துடுச்சு விஷயம் முடிஞ்சு போச்சு இப்போ நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போக போகிறோம் இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் எனக்கு மகாபாரதம் சொல்லணும்னு ஆசையா எனக்கு மகாபாரதம் நடந்ததா இல்லையா அந்த புராணங்களின் மீதான கருத்துக்கள் அதெல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது காரணத்தை சொல்லுகிறேன் இந்த கதையின் மூலமாக உண்மையாக மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய இரண்டு அறங்கள் என் கைக்கு வந்து சேர்ந்தது ஒன்று உன்னை விட பெரியவர்களை அவமரியாதை செய்வது அவர்களை கொலை செய்வதற்கு சமம் நம்மை விட மிக பவர்ஃபுல்லான ஆட்களுக்கு முன்னால் நாம் நம்மையே தற்புகழ்ச்சி செய்து கொள்வது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்கின்ற இரண்டு அற சொற்கள் என்னை வந்து சேர்கிறது நான் எப்படி என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த அற்புதமான வாழ்க்கை எனக்கு சொல்லித் தருகிறது நான் இப்படி சொல்கிறேன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும் வெற்றிகளை தராது அதை வாய்ப்புகளை வெற்றிகளாக மாற்றிக்கொள்வது அந்த விஷயத்தை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பது நிறைய பேருக்கு வீட்டில் மனைவி இருக்காங்கல்ல அம்மா இருக்காங்கல்ல அவங்களாம் எப்படி தெரியுமா ஃபேன் மாதிரி ஓடிட்டு இருக்கிற வரைக்கும் தெரியாது நின்று போச்சுன்னா தெரியும் அவங்க இல்லைன்னு சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு முன்னால பெருமதியை புரிந்து கொள்ளுங்கள் இது இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் சில விஷயம் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேங்க சில விஷயங்கள் நமக்கு புரிவதே இல்லை முக்கியமாக குழந்தைகளுக்கு புரிவதே இல்லை புரிகின்ற வயது வருகின்ற பொழுது எல்லா அனுபவங்களும் கடந்து போகின்றன அந்த ஞானத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை கண்ணதாசன் தான் சொல்வார் முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம் இங்கு ரத்தமற்று போன பின்பு ஞானம் ரத்தமற்று போனதற்கு பின்னால் இல்லை ரத்தம் சூடாக இருக்கின்ற பொழுதே இந்த ஞானங்களை பெற்றுக்கொள்வது